இந்தியாவில் முதல் முறையாக டென்டல் எனும் அமைப்பு மூலம் அதிநவீன பல் சிகிச்சை கற்றல் மற்றும் செய்முறை அனுபவத்தை வழங்கும் கல்லூரியாக மாறியது ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் எஸ் சன்ஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களில் ஒன்றான ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் அதிநவீன சிமுலேட்டர் அறை உருவாக்கப்பட்டது இந்த சிமுலேட்டர் அறையில் பல் சிகிச்சை பயிற்சிக்கான விஆர் என்றழைக்கப்படும் வேர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பம் ஏஆர் என்றழைக்கப்படும் ஆக்குமெண்டட் ரியாலிட்டி தொழில்நுட்பம் மற்றும் ஹாப்டிக் டெக்னாலஜி ஆகியவை இணைந்த அதிநவீன டென்டல் சிம்டூகேர் எனும் கருவிகள் நிறுவப்பட்டுள்ளது இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த தொழில்நுட்பத்தை கோவையைச் சேர்ந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனை அதன் வளாகத்தில் நிறுவியுள்ளது இதன் மூலம் டென்டல் பயிற்சி பெறும் மாணவர்களின் கற்றல் அனுபவம் மிகவும் ஆழமாகவும் மிக தெளிவாகவும் இருக்கும் இந்த அதிநவீன அமைப்பினை அறக்கட்டளையின் நிர்வாக அரங்கவளர் ஆர் சுந்தர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார் இந்த துவக்க விழா நிகழ்வில் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி ராம்குமார் தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார் மற்றும் ஸ்ரீராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் ராஜகோபால் மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் கலந்து கொண்டனர் மேலும் இந்த அதிநவீன கருவிகள் மூலம் பல் சிகிச்சை பற்றி பயிலும் மாணவர்கள் செயற்கையாக உருவாக்கப்பட்ட பற்களில் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு வெவ்வேறு சிகிச்சைகளை எவ்வாறு வழங்குவது என்பதை நேரில் நின்று கற்பதை போல உணர்ந்து கற்க முடியும் இது கற்றல் அனுபவம் பல மடங்கு மேம்படுத்தக்கூடிய உயர் தொழில்நுட்பம் என்பதால் இதன் மூலம் மாணவர்கள் சிறந்த முறையில் செய்முறை அனுபவத்தையும் பெற முடியும் என ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது டாக்டர் பிரின்சிபல் ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜ் கோயம்புத்தூர் இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து இந்தியால முத முறையா ஃபேண்டம் ஹெட் ஸ்டூமுலேட்டர் விஆர்ஏஆர் அண்ட் ஹாப்டிக் ஸ்டூமுலேட்டர்னு சொல்லி ஒன்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் காலேஜ் எஜுகேஷன்ல இது வந்து என்னன்னா மெயினா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரெயின் பண்றதுக்கு ஒன் ஆஃப் த அட்வான்ஸ்டு மிஷின் இப்போ உலகத்துல இருக்கிறது இது வந்து இந்தியாவில் இதுதான் முதன் முறையாக நம்ம இந்த இதை கொண்டு கொண்டு வந்திருக்கோம் நம்ம காலேஜில் இது மூலமாக பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க செய்யக்கூடிய பேஷண்ட்ட செய்யக்கூடிய அத்தனை ப்ரொசீஜரையுமே இங்கே வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி அவங்கள பேஷண்ட்டுக்கு கொடுக்க முடியும் அதனால பேஷண்ட்ஸ் ட்ரைனிங் வந்து இன்னும் மச் மோர் அட்வான்ஸ்டா அவங்க போய் அங்கே பேஷண்ட்டுக்கு வந்து ரியல்லாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பத்துல இருந்தே கொடுக்க முடியும் இது ஒரு இடையூறா ரொம்ப வருஷமாக எங்களுக்கு இருந்தது அதாவது ஒரு பேசிக் ட்ரெயினில் இருந்து அவங்க கிளினிக்கல் ட்ரைனிங் போகிறப்ப நடுவில் ஒரு ட்ரைனிங் மிஸ் ஆகிட்டு இருந்தது அதனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப நாள் ஆகிட்டு இருந்தது அந்த இதை வந்து அவங்க கற்றுக்கிறதுக்கு பட் இந்த சுமுலேட்டர்ஸ் வந்து ரியல் டைம் சுமிலேட்டர்ஸ் அப்படிங்கிறதுனால இமீடியேட்டாக அந்த நாலேஜ் பேசிக் நாலேஜை வந்து பேசிக் ட்ரைனிங்ஸை வந்து கிளினிக் ப்ரீ கிளினிக்கல் ட்ரைனிங்ஸை வந்து அவங்க இமீடியேட்டாக க்ளீனிக்கல் ட்ரைனிங்கில் கொண்டு போய் அவங்க வந்து பேஷண்ட்ஸ்க்கு நல்ல விதமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் இது ஒரு பெரிய வந்து அட்வான்டேஜ் இந்த ட்ரைனிங் இது யூஸ் பண்ணுறதுனால இதோடய பட்ஜெட் வந்து மு மூனைகால் கோடிங்கு போ மூனைகால் எவ்வளோ மிஷின் வந்துருச்சு இந்தியாவில் தான் நம்ம தான் இது வந்து இந்த ஃபேண்டம் ஹெட் விஆர் ஏஆர் அண்ட் ஹாப்டிக் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் இதுதான் நம்ம தான் முதல் தடவை பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னால் வேற மிஷின்ஸ் இருக்கு பட் ஆனால் வந்து இந்த ஹேப்டிக் அப்படிங்கிறது இல்லாமல் அந்த ஃபேண்டம் ஹெட் இல்லாமல் இருக்கு இந்த மிஷின் நம்மளதான் முதல் இந்தியாவில் இது நெதர்லாண்ட்ஸ்லேருந்து இருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம் சிம்டோ கேர் அப்படிங்கிற ஒரு அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கிறோங்க அவங்க வந்து நிறைய மெடிக்கல் டென்டலுக்கு வந்து நிறைய இருக்காங்க மெயினாக மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் நிறையவே அவங்க சிமுலேட்டர்ஸ் பண்ணியிருக்காங்க அட்வான்ஸ் ப்ரொசீஜர்ஸ்க்கு சிமுலேட்டரா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தோம்னா ஏ ப்ளஸ் இந்த மாதிரி வந்து ப்ரீ கிளினிக்கல் சிமுலேஷன் ட்ரைனிங் போ வச்சு தான் நம்ம அடுத்த கேட கைண்ட் ஆஃப் பேஷண்ட்க்கு வந்து ஹையர் எஜுகேஷன்ஸ்லயே கொடுக்குறோம் ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும் எங்களோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு லீப் அதாவது அடுத்த இதை வந்து நம்ம கம்பேர் பண்றப்ப இது ஒரு பெரிய லீப்பாக உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப அமையும் மிஷின்களை எங்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸோட முன்னேற்றமும் பேஷண்ட்டோட சிகிச்சை தன்மையும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ட்ர ட்ரஸ்ட் எஸ்என்ஆர் ட்ரஸ்ட் மூலமாக கொடுத்த எங்கள் நிர்வாக அறங்காவலர் மற்றும் அறங்காவலர் அனைவருக்கும் எங்கள் ரமேஷ் மருத்துவ கல்லூரியின் சார்பாக பல் மருத்துவக் சார்பாக நன்மைகளை கூறிக்கொள்கிறேன்